கர்த்தருடைய பிள்ளையே, பாடுவேன் என்ற வார்த்தை உள்ள வசனங்களை அறிக்கை செய்வோமாக. கர்த்தர் எனக்கு நன்மைசெய்தபடியால் அவரைப் பாடுவேன். சங்கீதம் பதின்மூன்று ஆறு. கர்த்தாவே, ஜாதிகளுக்குள்ளே உம்மைத் துதித்து, உம்முடைய நாமத்திற்குச் சங்கீதம் பாடுவேன். சங்கீதம் பதினெட்டு நாற்பத்தொன்பது. என் தேவனே, நான் வீணையைக் கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன், இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தைக் கொண்டு உம்மைப் பாடுவேன். சங்கீதம் எழுபத்தொன்று இருபத்திரண்டு. கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என்வாயினால் அறிவிப்பேன். சங்கீதம் எண்பத்தொன்பது ஒன்று. இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்துப் பாடுவேன், கர்த்தாவே, உம்மைக் கீர்த்தனம்பண்ணுவேன். சங்கீதம் நூற்று ஒன்று ஒன்று. நான் உயிரோடிருக்குமட்டும் என் கர்த்தரைப் பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனைக் கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் நூற்று நான்கு முப்பத்து மூன்று. கர்த்தாவே, நான் உமக்குப் புதுப்பாட்டை பாடுவேன், தம்புரினாலும் பத்துநரம்பு வீணையினாலும் உம்மைக் கீர்த்தனம்பண்ணுவேன். சங்கீதம் நூற்று நாற்பத்து நான்கு ஒன்பது. இப்பொழுது நான் என் நேசரிடத்தில் அவருடைய திராட்சத்தோட்டத்தைக் குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டைப் பாடுவேன், என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சத்தோட்டம் உண்டு. ஏசாயா ஐந்து ஒன்று. நான் ஆவியோடும் விண்ணப்பம்பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம்பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினைந்து. உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து, சபை நடுவில் உம்மைத் துதித்துப் பாடுவேன். எபிரேயர் இரண்டு பன்னிரண்டு.